ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் மேட்டுப்பாளையம் ரஹமத்துல்லா வழக்கறிஞர் பேசுகிறேன். தமிழ்நாடு வக்ஃபு கவுன்சிலுடைய தலைவர் பேசுகிறேன். இங்கே மேட்டுப்பாளையம் பகுதியில் வீரபாண்டி பிரிவு பகுதியில் காளிபாளையம் என்ற இடத்துல ஒரு கபஸ்தான். இது 200 வருஷமாக இருக்கிற இந்த கபஸ்தான். இந்த கபஸ்தானில் கிட்டத்தட்ட 200 வருஷமாக இஸ்லாமிய மக்களுடைய அடக்கஸ்தலமாக இருக்கிற கபஸ்தான் இன்னைக்கு வந்து ஒரு மையத்தாயிருக்கு. இந்த இடத்துல ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தான் இது பாதுகாத்துட்டு வருது. இந்த கபஸ்தானில் இந்த மையத்தை அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த கபஸ்தானில் மையத்தை அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. தோண்டப்பட்ட கபரை மூட சொல்லி பேசியிருக்காங்க. இது ரெவன்யூ ரெக்கார்டில் இது எல்லாமே தெரியுது. இது வந்து அரசு புறம்போக்குன்னு கொண்டு வந்திருக்காங்க. இது 200 வருஷத்துக்கு முன்னால் திப்பு சுல்தான் கொடுக்கப்பட்ட நிலம், 9 ஏக்கர் நிலம். 9 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு வீடு கட்டுவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எந்த வீட்டு மனைகளுக்கும் இங்கே எந்த அனுமதியும் இல்லை. எந்த அனுமதியும் பெறாம இந்த வீடுகளெல்லாம் கட்டிருக்காங்க. இங்கே வழித்தடத்துக்காக அனுமதி கேட்டாங்க. சாதாரண ஒரு வழித்தடத்துக்கு போறதுக்கு வழிதானேன்னு சொல்லி அனுமதி கொடுத்தோம். நிறைய கபர்களை புல்டோசர் விட்டு இடிச்சிட்டாங்க. இன்னைக்கு கபரை அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. புளிய மூடிட்டாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, தாசில்தார், போலீஸ் எல்லாமே வந்து இதுக்கு எதிராக கபர்ஸ்தானை அடக்கம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நிற்கிறாங்க. நியாயத்தை பேசுறதுக்கு தயாரா இல்லை. இஸ்லாமிய மக்கள் இதை புரிந்து கொண்டு இந்த ஜமாத் மக்கள், இந்த பகுதியில் இருக்கிற ஜமாத் மக்கள் இந்த கபஸ்தானை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.